ப்ரெஸ்ஸுப்பா இருப்பா, பேப்பரில் வரணும்ல, வெயிட் பண்ணு.
எல்லாம் தம்ஸ் அப் காமிச்சு எல்லாம் நான் கப்பை தூக்குங்க பார்ப்போம். கப்பை தூக்குங்க, கப்பே தூக்க மாட்டீங்க, வெயிட்டா இருக்கா?
ஏய், எல்லாம் ஜெய்.
ஆட்டாதடா ஆட்டாதடா ஆட்டாதடா.
இது வந்து இன்டர்நேஷ்னல் காம்படிஷனு. கிட்டத்தட்ட பத்தாவது சர்வதேச அளவிலான யோகாசன சாம்பியன்ஷிப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு துபாய் யூஏஇல நடந்திருக்கு. இதில் வந்து தமிழ்நாட்டை சே தமிழ்நாட்டை சேர்ந்து நாற்பது பேர் இந்தியன் அணியில் வந்து தேர்வு பெற்று துபாயில் கலந்துக்கிட்டாங்க. இதில் வந்து எல்லாருமே ஏஜ் கேட்டகரி வயசில் எட்டு டு பத்து, பத்து எட்டு கீழே below below eight, above eight, seniors அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. இதில் நிறையா எல்லா கேட்டகரிஸ்லையுமே எல்லாருமே ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஏதாவது ஒரு கேட்டகரிஸ் பிளேஸ் பண்ணி, அதாவது நிறையா கேட்டகரிஸ் இருக்குது. ட்ரெடிஷ்னல் ரவுண்ட் இருக்குது, artistic solo, artistic pair, rhythmic pair, artistic group, ஏகப்பட்ட கேட்டகரிஸ் எங்களுக்குள்ளே இருக்குது. ஸோ எல்லா கேட்டகரிஸ்லையும் கலந்துக்கிட்டு ஒரு சிலர் ஒரு சிலர் மெடல் பண்ணலை. ஆனால் மேக்ஸிமம் எல்லாருமே நாற்பது பேருமே நாங்கள் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. ஏதோ ஒரு கேட்டகரியில் பிளேஸ் பண்ணிட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நிமிஷம், எத்தனை கோல்டு எத்தனை சில்வர் ஒரு கட்டு ஆ மொத்தம் இந்தியா அணியில் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு கோல்டு மெடலு, ஏழு சில்வரு, எட்டு பிரான்ஸ் மெடலை வின் பண்ணி நம்ம நோப நம்ம இந்தியன் யோகா அணி வந்து பார்த்தீங்கன்னா சாம்பியன் ஆஃப் சாம்பியன் பட்டம் வந்து வாங்கியிருக்கோம். நாங்கள் ஓவரால் சாம்பியன்ஷிப் பட்டம் வந்து இந்தியா தான் வாங்கியிருக்கு. இந்த சர்வதேச யோகாசனா போட்டியில் வந்து ஒம்பது நாடு கலந்துக்கிட்டாங்க. உட்பட பாகிஸ்தானு, துபாய், யூகே, யூஎஸ்ஸு, ஹாங்காங் கலந்துக்கிட்டாங்க, டோக்கியோ கலந்துக்கிட்டாங்க. அந்த மாதிரி ஒம்பது நாடுகள் இங்கே வந்து கலந்துக்கிட்டாங்க மொத்தம்.
தமிழகத்திலிருந்து
இது மொத்தமாக இந்தியாவில் வந்து எல்லா ஸ்டேட்லேருந்துமே வந்திருக்காங்க. இந்தியன் யோகாசனா ஸ்போர்ட்ஸ் ஃபெடரேஷன் தான் இது வந்து இந்தியா டீமுக்கு வந்து தலைமை. தமிழ்நாட்டில் நாற்பது பேர், அதே மாதிரி பெங்களூரில் பத்து பேர், மகாராஷ்டிராவில் அஞ்சு பேர், மொத்தம் வந்து டீமில் ஐம்பது பேர். இல்லை, எல்லாமே ஒரே சங்கத்தை இல்லை இல்லை ஒரே அமைப்பு தான். இந்தியா முழுக்கமே இந்தியன் யோகாசனா ஸ்போர்ட்ஸ் ஃபெடரேஷன் அமைப்புல தான் எல்லாருமே வந்திருக்காங்க. மொத்தமாகவே இந்தியாவில் ஐம்பது பேர், அதில் தமிழ்நாட்டிலே மொத்தம் நாற்பது பேர். எல்லா இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு டீம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது பேர் வந்து ஒரே டீம், கும்மிடிப்பூண்டி, திருவள்ளூர் மாவட்ட கும்மிடிப்பூண்டி பகுதியை சேர்ந்தவங்க. இன்னொரு டீம் வந்து பார்த்தீங்கன்னா தாம்பரம், நம்ம சென்னையை சேர்ந்தவங்க. அதே மாதிரி இன்னொரு டீம் ஈரோடு, ராஜபாளையம் அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்க எல்லா வேரியஸ் திருநெல்வேலியில வந்திருக்காங்க. எல்லா வேரியஸ்லேருந்துமே செலக்ட் ஆகி இந்த டீம்ல வந்திருக்காங்க இருக்காங்க. அரசு பள்ளியில் படிக்கிற மாணவி வந்து யோகா வீணா அப்படின்ற பொண்ணு. இவங்க வந்து சாம்பியன் ஆஃப் சாம்பியன் சுற்றுக்கு வந்து தகுதி பெற்றாங்க. அதாவது இவங்களோட ஏஜ் கேட்டகரியில் கோல்டு மெடல் வின் பண்ணி சாம்பியன் ஆஃப் சாம்பியன் சுற்றுக்கு வந்து தகுதி பெற்று அதில் போயிட்டு ஃபர்ஸ்ட் ரன்னர் அப். என்னோட பேர் doctor Aravind Lakshmi Narayanan, National General Secretary of Indian Yogasana Sports Federation. Thank you.
India கோச்சை வந்து நாங்கள் போயிருந்தோம். துபாயில் வந்து இந்த காம்படிஷன் வந்து இன்டர்நேஷ்னல் யோகா சாம்பியன்ஷிப் வந்து நடந்தது. ஸோ இந்தியாவிலேருந்து கலந்துக்கிட்ட பசங்க வந்து வேரியஸ் கேட்டகரிஸில் கலந்துக்கிட்டாங்க. Traditional category, open championship, own choice, artistic single, artistic pair, rhythmic pair, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸில் கலந்துக்கிட்டாங்க. ஸோ ஒவ்வொரு பசங்களுக்கும் ஒவ்வொரு ட்ரைனிங் வித்தியாசமாக கொடுத்து எல்லா கேட்டகரியிலையுமே பசங்களை பார்ட்டிசிபேட் பண்ண வச்சோம் இந்தியா சார்பாக. ஸோ அதில் இந்தியாவிலேருந்து பார்ட்டிசிபேட் பண்ணி ட்ரெடிஷ்னலில் வின் பண்ணி டேரெக்டாக வந்து சாம்பியன் ஆஃப் சாம்பியனுக்கு நிறைய பசங்க செலக்ட் ஆயிருந்தாங்க. இந்தியாவிலேருந்து மூணு பசங்க செலக்ட் ஆயிருந்தாங்க. அதில் இந்தியாவிலேருந்து பார்ட்டிசிபேட் பண்ணி எங்களோட ஸ்டூடெண்ட் வந்து சாம்பியன் ஆஃப் சாம்பியன் ரவுண்டில் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ரன்னர் அப்பும் வந்து இந்தியா தான் வாங்கியிருக்காங்க. இந்தியா கேர்ள்ஸ் எத்தனை சார்? கேர்ள்ஸ் வரல சார். கேர்ள்ஸ் எத்தனை? ஒன் மினிட் சார், கவுண்ட் பண்ணிக்கிறோம். இது தங்கப்பதக்கம் வந்து பன்னெண்டு பெண்கள் பெற்றிருக்காங்க. ஆறு பசங்க வந்து கோல்டு வாங்கியிருக்காங்க. வெண்கலம் வந்து எட்டு வாங்கியிருக்காங்க. வெள்ளி பதக்கம் வந்து ஏழு வாங்கியிருக்காங்க. தம் இல்லை, இது வரைக்கும் நான் தமிழக அரசு கிட்ட இருந்து நாங்கள் இது வரைக்கும் எந்த கோரிக்கையும் வைக்கல. ஆனால் இப்போ வேணுங்கிறது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி குழந்தைங்க நிறைய பேர் கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து படிக்கிறாங்க. அந்த பசங்களால வந்து இந்த மாதிரி வெளிநாட்டில் நடக்கிற காம்படிஷனுக்கு வந்து அஃபோர்ட் பண்ணி போக முடியாது. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி பசங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் இது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கும்.
எல்லாருக்குமே, பெண்களுக்குன்னு இல்லவே இல்லை. யோகாசனா வந்து இது சின்னவங்களுக்கு பெரியவங்களுக்கும் கிடையாது, எந்த மதத்தையும் சார்ந்தது கிடையாது. உங்களோட ஹெல்த் நல்லா இருக்கணும்னா நீங்கள் யோகா பண்ணீங்கன்னா ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். காலையிலேருந்து நீங்கள் நைட்டு வரைக்கும் வேலை பார்க்குறீங்க, யோகா பண்ணீங்க அப்படின்னா அந்த ஹெல்த் வந்து உங்களுக்கு ரொம்பவே பெட்டராக மாறும். சொர்ண மாலதி என் பேர்.